நாம் இப்போ செய்ய போகிறது வெண்பூசணி கூட்டு. ஹெல்தியானது, டேஸ்டானது, சிம்பிளாகவும் செய்யக்கூடியது. ஒரு நல்ல நீளமான பத்தையை இப்போ ஃபோட்டோவில் இருக்கிறது போல் நல்லா மேலே இருக்க அந்த சதைகளையும் அடியில் இருக்க தோலையும் எடுத்துகிட்டு இது போல் இந்த அளவுக்கு துண்டங்கள் நல்லா கெட்டியாக இருக்கணும். நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த கப்பில் குக்கரில் போட்டுக்கிட்டோம். அந்த காய்க்கு அளவான உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தண்ணி போட்டு ஒரு நாற்பது சதவீத ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறோம். அப்போ நல்லா கல்கண்டு போல் சரியாக வெந்து வரும். ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பூண்டு பல், ரெண்டு மிளகாய் வத்தல் வறுத்துக்கிறோம். சிம்மிலே வறுக்கும்போது, உள்ளார்ந்து வறுக்கும் பொழுது டேஸ்ட் அலாதியாக இருக்கும். இந்த ஒரு பல்லு பூண்டுக்கு பதிலாக நீங்கள் இந்த அளவுக்கு இஞ்சி கூட வைக்கலாம், ஏதாவது ஒன்று. பாருங்கள், அங்கே விசில் வந்துருச்சு. ரெண்டு விசிலில் இறக்கிட்டோம். இந்த அளவுக்கு செவந்து மிக்சியில் வறுத்து கொட்டிட்டோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா நிறக்க தேங்காய், அதை கொஞ்சம் தண்ணி போட்டு விழுதாக அரைச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். கொஞ்சம் நான் அதை இது பண்ணி பார்க்குறேன், ரொம்ப சரியாக அப்படி இறங்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். அதாவது ஓப்பனில் வேகும் பொழுது இன்னும் சரியாயிரும். இந்த அரைச்ச விழுதை இதிலே ஊற்றிடுறோம், கலந்து கொடுக்குறோம். இப்போ அதை எடுத்து அப்படியே அடுப்பில் வச்சிட்றோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வத்தி வந்துடும், பருப்புகள்லாம் கெட்டிப்பட்டுரும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில். இந்த அளவுக்கு கொதிக்குது. அப்புறம் நல்லா கொப்பளிச்சு வருது. அதுக்குள்ளே நம்ம ஒரு டீஸ்பூன் நெய்யும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் போட்டுக்கிறோம் ஒரு சட்டியில். இது தாளித்து கொட்டுறதுக்காக. பாருங்கள், இது பிசைஞ்சு சாப்பிட நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் தொட்டு சாப்பிட்றதுக்குன்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா எல்லாம் ட்ரை ஆகிக்கும். மல்லித்தழை போட்டு ஒரு கிளறி கொடுத்துட்றேன். கீழே வச்சுட்டேன். இது பிசைஞ்சு சாப்பிட சரியாக இருக்கும். இப்போ நெய்யும் எண்ணெயும் போட்டு இதுக்கு தாளிதம் பண்ணுறது. கடுகு உளுந்து போட்டு சிம்மில் வைக்கும் பொழுது தான் நெய் கருகாது, ருசி நமக்கு அப்படியே கிடைக்கும். நல்லா வெடித்து வந்தோடனே ரெண்டு மிளகா வத்தல், கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்குங்க மிளகாயை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு உடனே தாளித தாளிதத்தை இதில் கொட்டி ஒரு கிளறு கிளறிடுறோம். அப்படியே ஒரு நாலு நிமிஷம் ஆற விட்டுருங்க குக்கரோட. ஆறுனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் தயிர், இந்த அளவுக்கு. கண்டிப்பாக தயிர் போடும் பொழுது அலாதியான டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த அளவுக்கு நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் இது ரெண்டு பேர்த்துக்கான அளவு பிசைஞ்சு சாப்பிட. நீங்கள் எவ்வளவு பூசணிக்காய்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தயிரை இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கிங்க. வாழ்வோம் என்றும் வளமுடன் நலமுடன்.